ஹாய் கைஸ், வாங்க காலை வணக்கம். இது வந்து ரொம்ப பழமை வாய்ந்த சிவன் கோவிலுங்க. ரொம்ப வருஷமாக இது இருக்குது. இந்த கோவில் வந்து திருப்பணி செய்யறதுக்காக ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. சிவபக்தர்கள் அனைவருக்கும் ஒரு வேண்டுகோள், உங்களால் முடிஞ்ச உதவி இந்த சிவன் கோயிலுக்கு செய்ய முடிஞ்சவங்க செய்யுங்க. இந்த கோவில் எங்கே இருக்குன்னா வந்தவாசிலேருந்து தெள்ளார் வழியாக நெற்குணம் கிராமம், அங்கே தான் இருக்குது இந்த கோவில்.
கோவில் வெளி பிரகாரம். இதுக்கு கதவு கூட இல்லாமல் என் அப்பா நீசன் தனியாக இருக்கார்.
உங்களில் யார் யாருக்கெல்லாம் எங்கள் பணியில் கலந்துக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களாம் எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
நம்மளால் முடிஞ்ச உதவி இவருக்கு என்ன செய்யலான்றதை நான் யோசிக்கிறேன். உங்களால் என்ன பண்ண முடியும்னு சொல்லுங்கள்.
முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த கோவிலை பார்த்துக்கிற நம்ம குருக்கள் ஐயா கிட்ட நாங்கள் பேசுகிறோம், அதை அப்படியே நீங்கள் கேட்கலாம்.
தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.
வாங்க வாங்க.
சிவன் கோவில் அங்கே இருக்குது, நந்தி தேவர் இங்கே இருக்காங்க.
உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாருன்னா திருப்பணியில் கலந்துக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.
இங்கே பார்த்தீங்களா?
இது நம்ம சந்ததிகளுக்கும் நல்லது, நம்ம குடும்பத்துக்கும் நல்லதுங்க. ரொம்ப நன்றி.
சொல்லுங்கள்.
கோயில் பழமையான கோவிலுமா அது.
ம்.
கொஞ்ச நாள் எடுத்து வேலை செஞ்சாங்க, வேலை சரியான முறையில் நடக்கலை.
ஆ.
கோவில் அப்படியே இருக்குது. உங்களால் முடிஞ்சது எல்லோரும் ஒரு உதவி செஞ்சீங்கன்னா கோவில் கும்பாபிஷேகம் சீக்கிரம் நடக்கும்.
ம் ம்.
அதுதான் எதிர்பார்க்குறோம்.
ஓகே. நீங்கள் அந்த கோவில் திருப்பணி ஆரம்பிக்க போகிறீங்களா?
ஆரம்பிக்க போகிறோம்மா.
எவ்வளோ ஆகும் அதுக்கு அமௌண்ட்டு சொன்னீங்கன்னா நம்ம மக்கள் உதவி பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும்.
அது எவ்வளோ ஆகுன்றது நம்மளால் அது கோபுரம்லாம் கட்டணும், பின்னாடி விநாயகர் கோவில் கட்டணும், முருகர் கோவில் கட்டணும், நிறைய வேலை சொன்னாங்க.
ஆ
வேலை செஞ்சவங்க
ஆ. இதை எடுத்து யாருன்னா செய்யறதுக்கு ரெடியாக இருக்காங்களா?
ஒருத்தர் செஞ்சுக்கிறாங்கம்மா, மெட்ராஸ்லேருந்து வந்து செய்கிறாங்க, ஜனனி மேடம்னு சொல்லி.
ஆ ஆ ஆ
அவங்க தான் செய்கிறாங்க. வீடு ஊருக்கார் யாரும் செய்யலை, அவங்க தான் அந்த மாதிரி செஞ்சுக்கிறாங்க.
ஆ ஆ. ம்.
அவங்களுக்கு பணம் முடியா என்ன ஏதுன்னு தெரியல. ஒரு வருஷமாக ஆகிப்போச்சு வேலை நின்று.
ஆ
ஒரு வாட்டி வந்து போனாங்க, என்னம்மா அப்படின்னா சரி செஞ்சிடலாண்ணா அப்படின்னாங்க. அதான் ரெண்டாவது எதுவும் செய்யலை, அப்படியே இருக்குது.
ஆ
கடவுளோட உதவி எல்லோரும் மக்கள் சேர்ந்தாக்கா அந்த கடவுளுக்கு ஒரு நல்லது பண்ணால் கோவில் வேலை நல்லபடியாக கும்பாபிஷேகம் ஆச்சுன்னா, இப்போ சாமி கும்பாபிஷேகம் செய்யலாமா, அதனால தான் அங்கே இரு அப்படியே இருளாக வச்சுக்கிறேன்.
ஆ ஆ.
லைட்லாம் போடக்கூடாது, விளக்குலாம் ஏற்றக்கூடாது. அங்கே சாமி இங்கே கொண்டாந்து வச்சுக்கிறேன்.
ஓகே. ஆ ஆ ஆ.
பாலாலயம் பண்ணி சாமி இங்கே இருக்குது படத்தில் இறக்கி அந்த சாமியை அது சூழ்நிலையம் ஆகி போச்சு, அது எடுக்க முடியல.
ம் ம்.
அது எடுக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணாங்க, எடுக்க முடியல.
ஆ.
அதனால் சாமியை அத்திப்பள்ளியில் பாலாலயம் பண்ணி சாமி கொண்டாந்து இங்கே வச்சுன்னு இங்கே தான் நாங்கள் சாமி கும்பிட்டுக்கிறோம்.
ம். ஆ. எத்தனை வருஷத்து கோவில் ஐயா இது?
அது இரநூறு ஆண்டுக்கு முன்னம்மா, ரொம்ப பழமையான கோவில்.
பழமையான கோவில். ஆ ஆ.
அதெல்லாம் சின்ன வயசுல இருக்கும்போதே இருக்குது இதெல்லாம்.
சாமி நீ என் புள்ள, நான் உன்னை விட அப்போவே தெரியாது எனக்கு,
ஆ.
ம் ம்.
அப்படியே இருக்குது.
ஆ எங்கள் அப்பாவுக்கே தெரியாது.
ஆ.
மூணு நாலு தலைமுறை போயிடுச்சு இது.
ம். நம்ம அப்பன் சிவனோட கோவில் இப்படி இருக்கிறத பார்க்குறதுக்கு எனக்கே கொஞ்சம் வருத்தமாக இருந்துச்சு மக்களே. நம்ம ஐயா தான் இந்த கோவில் வேலை பார்க்குறாங்க. திருப்பணி நடக்கணும்னு இவங்களும் ஆசைப்படுறாங்க. உங்களால் முடிஞ்ச உதவியை நீங்கள் பண்ணலான்னு நான் எதிர்பார்க்குறேன். உங்களால் முடிஞ்சால் நீங்கள் செய்யலாம். இந்த வீடியோ முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த இதில் வந்து நான் அவங்களோட நம்பர் கொடுக்குறேன். அதில் வந்து அவங்களுக்கு உதவி பண்ணுறவங்க பண்ணலாம். ம், சொல்லுங்கள்.
சிவபக்தர் எப்படி சொல்லுமா? ஃபஸ்ட்டு கட் பண்ணு.
ம், சொல்லுங்க ஐயா.
ஓம் நம சிவாய. நான் இருமா, கொஞ்ச நேரம் இருமா, ஒரு அஞ்சு.
நம்ம ஐயா சிவனுக்கு பூஜை பண்ணுற டைமா, அதனால வெயிட் பண்ண சொல்லியிருக்காங்க. வெயிட் பண்ணலாம். உலகத்தில் இருக்க எல்லா சிவபக்தர்களுக்கும் ஒரு வேண்டுதல் வைக்கிறேன். உங்களால் முடிஞ்சால் அந்த சிவன் கோயிலை சீரமைக்கிறதுக்கு உதவி பண்ண முடிகிறவங்க உதவி பண்ணலாம். ரொம்ப பழமை வாய்ந்த கோவில் இது. இப்போ இந்த கோவிலுக்கு வந்து பார்த்தது எனக்கு ஆச்சரியமாயிருச்சு. இது நான் பிறந்து வளர்ந்த ஊர் தான். நான் சின்ன வயசில் பார்த்தேன் இந்த கோவிலை. அது வந்து அரைக்குறையாக நிற்கிதுன்றதை பார்க்கும்போது என்னோட அப்பன் சிவன் தனியாக உட்காந்துட்டு இருக்காரு, இருட்டில் இருக்காருன்றது எனக்கு தாங்கிக்கவே முடியல. அதனால தான் இந்த வீடியோ நான் போடுறேன். உங்களால் முடிஞ்சவங்க இந்த கோவிலை வந்து விசிட் பண்ணலாம். இது வந்தவாசியிலேருந்து தெள்ளார் வாரியாக வந்த நெற்குணம் கிராமத்தில் இருக்குது இந்த கோவில். நெற்குணம் கிராமத்தில் என்ட்ரன்ஸ்லேயே இருக்கார் நம்ம அப்பன், நம்ம சிவபெருமான். உதவி பண்ணணும்னு நினைக்கிறவங்க எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் அந்த அந்த நிர்வாகியோட நம்பர் உங்களுக்கு கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். என் அப்பன் திருப்பணியில் கலங்க கலந்துக்கிறதுக்கு யார் யாருக்கெல்லாம் கொடுப்பனை இருக்கோ அவங்க எல்லாரும் நிச்சயமாக இந்த திருப்பணியில் கலந்துக்குவாங்க. அவன் அருள் நிச்சயமாக எல்லாருக்கும் கிடைக்கும். அவன் அருள் இருந்தால் இந்த திருப்பணி சீக்கிரமாக முடிஞ்சு நம்ம அப்பனுக்கு கும்பாபிஷேகம் சிறப்பாக முடிஞ்சிரும்னு நான் வேண்டிக்கிறேன். அந்த அப்பனையே வேண்டிக்கிறேன்.
ஆ ஓம் நம சிவாயா.
சொல்லுங்க,
கோவில் ரொம்ப பழமையான கோவிலுமா. யாரும் எல்லாரும் கொஞ்சம் உதவி பண்ணால், கோவில் பழமையான கோவில், எல்லாரும் திருப்பணிக்கு கொஞ்சம் உதவி பண்ணிங்கனாக்கா கும்பாபிஷேகம் நடத்தி நாங்கள் நல்லபடியாக சந்தோஷமாக எல்லோரும் பார்க்கணும். உங்களுடைய உதவி எல்லாருக்கும் வேணும் எங்களுக்கு.
ஊர் பேர் வழி சொல்லிடுங்க ஐயா.
அது நெற்குணம் தெள்ளார் வழி, வந்தவாசிலேருந்து தெள்ளார் வந்து தெள்ளார்லேருந்து நெற்குணம் வரணும்.
ஆ, வந்தவாசி தெள்ளார். ஆ, நெற்குணம் கிராமத்தில் ரொம்ப பழமை வாய்ந்த சிவன் கோவில்.
நெற்குணம் கிராமத்தில் ரொம்ப பழமையான கோவில். ஊர் ரெண்டில் வர பார்த்து முனையிலே இருக்குது.
ரொம்ப பிரசித்தி பெற்ற ரொம்ப பிரசித்தி பெற்ற சக்தி வாய்ந்த நம்ம அப்பன் சிவன் கோவில். அந்த வந்து திருப்பணி ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க.
ரொம்ப சக்தி வாய்ந்த கோவில்.
அந்த திருப்பணியில் நீங்கள் எல்லாரும் கலந்துக்கணும்னு நம்ம ஐயா விரும்புகிறாரு. அப்படிங்க தானே ஐயா?
ஆமாம்மா, நன்றி.
ஆ, ஓகே ஐயா, நன்றி ஐயா. ஆ.